நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இஸ்தான்புல் நகரத்தில் இருக்கும் பல பூங்காக்களில் ஒன்று. ஆனால் இந்த பூங்காவில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு சிற்பி செதுக்கிய சிற்பங்கள் இந்த பூங்காவில் இருக்கின்றன. அவரது பெயராலேயே அந்த பூங்கா அழைக்கப்படுகின்றது. இஸ்தான்புல் நகரம் மிக பெரியது. அந்த நகரத்திற்குள்ளே பெஷிக்தாஸ் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த பெஷிக்தாஸ் என்ற அந்த பிரதேசத்தில் வாழ்ந்த கவிஞர்கள் அல்லது புலவர்கள், இவர்களது சிற்பங்கள் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த புலவர்கள் அல்லது கவிஞர்கள் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் என்று அறியப்படுகின்றது. உண்மையில் இஸ்தான்புல் நகரமானது துருக்கியின் இண்டஸ்ட்ரியல் சிட்டி, அதாவது அதன் துருக்கியின் தலைநகரம் அல்ல, அது ஒரு தொழில்துறை நகரம். அதே நேரத்தில் இஸ்தான்புல் ஒரு கலாச்சார மையமாகவும் இருக்கின்றது. அங்கே பல இலக்கிய நிகழ்வுகள் நடக்கின்றது. ஓர்ஃபான் பாமுக் என்ற ஒரு நோபல் பரிசு பெற்ற துருக்கிய எழுத்தாளர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் இஸ்தான்புல் நகரத்தில் தான் வாழ்ந்திருக்கிறார். அவர் எழுதிய நாவல்களில் ஒன்றின் தலைப்பே இஸ்தான்புல் என்பதுதான். இஸ்தான்புல் நகரத்தில் இருக்கும் புத்தக கடைகளுக்கு போனால் அங்கே எல்லாம் துருக்கி மொழியிலான புத்தகங்கள் தான் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு இப்போ ஆங்கில மொழி புத்தகங்களும் இருக்கின்றன. அவற்றில் ஓர்ஃபான் ப பாமுக் எழுதிய நூல்கள் நிறையவே அங்கே இருக்கின்றன. எந்த ஒரு புத்தக கடைக்கு போனால் அவரது ஆங்கில மொழி நூலை நீங்கள் வாங்கலாம். இந்த பூங்காவில் ஒரு இடத்தில் அத்தாத்துர்க், அதாவது துருக்கியின் தேசபிதா என்று வர்ணிக்கப்படும் அத்தாத்துர்க் சிலையும் இருக்கின்றது. உண்மையில் துருக்கியில் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அத்தாத்துர்க் சிலை இல்லாத ஊரே கிடையாது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு கிராமத்தில் கூட ஒரு மையப்பகுதியில் அத்தாத்துர்க் சிலை வைக்கப்பட்டிருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கும் சிற்பமானது கிரேக்க புராண கதைகளில் வரும் கதாபாத்திரங்களில் ஒன்று. சில பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், துருக்கிக்கும் கிரேக்கத்திற்கும் என்ன தொடர்பு என்று. உண்மையில் நாம் பார்த்த அளவில் நிறைய இடங்களில் கிரேக்க புராண கதைகளை நினைவுபடுத்தும் பல பல குறிப்புகள் காணப்படுகின்றன. நிறைய புத்தக கடைகளில் கூட பண்டைய கிரேக்கத்தை, கிரேக்க வரலாறு பற்றி அந்த புராண கதைகளை பற்றி கூறும் புத்தகங்கள் பலவற்றை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் துருக்கி நாட்டின் மேற்கு பகுதி ஒரு காலத்தில் கிரேக்க நாட்டின் ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. இதனை இப்போ கிழக்கு கிரேக்கம் என்றும் அழைக்கலாம். ஏனென்றால் இது பண்டைய காலத்தில் கிரேக்கர்கள் வாழ்ந்த இடம். கிரேக்க மொழி பேசும் மக்கள் நிறையவே இந்த பகுதிகளில் வாழ்ந்திருக்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், சரி அந்த கிரேக்க மக்கள் இப்பொழுது என்னவானார்கள் என்று. அது ஒரு பெரிய கதை. அதாவது இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் கிரேக்க மொழி பேசும் மக்கள் இந்த பகுதிகளில் வாழ்ந்திருக்கிறார்கள் பெருமளவில். உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள், இஸ்தான்புல் ஒரு காலத்தில் கான்ஸ்டான்டினோபிள் என்று அழைக்கப்பட்டது. அதாவது ரோம சாம்ராஜ்யத்தின் தலைநகரமாக இருந்தது. கிழக்கு ரோம சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதியில் கிரேக்க மொழிதான் ஆட்சி மொழியாக இருந்திருக்கிறது. மத்திய ஆசியாவிலிருந்து படையெடுத்து வந்த துருக்கி இனக்குழுக்கள் இன்றைய துருக்கி பிரதேசங்களை கைப்பற்றி ஆள்வதற்கு ஒரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அளவில் தான் அவர்களுக்கு சாத்தியமாயிருக்கும். பிற்காலத்தில் இஸ்லாமிய மதத்தை தழுவிக்கொண்ட ஓட்டோமான் துருக்கியர்கள் கான்ஸ்டான்டினோபிள் நகரத்தை கைப்பற்றிய பின்னர் ரோம சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்தது. இன்றைய கிரேக்க நாடும் துருக்கியின் ஓட்டோமான் சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக தான் இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் துருக்கி ஐரோப்பாவின் நோயாளி என்று அழைக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு அந்த ஓட்டோமான் சாம்ராஜ்யம் பலவீனம் அடைந்து இருந்தது. அதே காலகட்டத்தில் தான் ஐரோப்பாவில் தேசியவாத இயக்கங்கள் உருவாகின. அவற்றை பின்பற்றி துருக்கியிலும் ஒரு தேசியவாத இயக்கம் உருவானது. அன்றைய துருக்கியின் சக்கரவர்த்தி, அதாவது சுல்தானின் படையணிகளில் இருந்த தேசியவாத இராணுவ அதிகாரிகள் ஒரு சதிப்புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றினார்கள். அதற்கு பிறகு அவர்கள் துருக்கி ஒரு குடியரசு என்று அறிவித்தார்கள். ஆனால் எல்லா பிரச்சனைகளும் அதற்கு பிறகுதான் வந்திருக்கின்றன. அதாவது இனம், தேசியம் இவற்றின் விளைவுகளை வந்து இன்றுள்ள மக்களும் அனுபவித்துக் கொண்டா இருக்கிறார்கள். துருக்கி ஒரு ஓட்டோமான் சாம்ராஜ்யமாக, அதாவது இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக இருந்த காலத்தில் அதற்குள் பல்லின மக்களும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு சாம்ராஜ்யத்திற்குள் பல மொழிகளை பேசும் பல்லின மக்கள் வாழ்வது ஒன்றும் அதிசயமல்ல. ஆனால் பிற்காலத்தில் வந்த தேசியவாதிகள் இனம், தேசியம் என்ற கோஷங்களின் கீழ் துருக்கியை ஒரே மொழி பேசும் தேசமாக மாற்றினார்கள். அதனால் அங்கே கிரேக்க மொழி பேசும் மக்களுக்கு அங்கே இடம் இருக்கவில்லை. முதலாம் உலகப் போர் முடிந்தாலும் துருக்கியில் அது உள்நாட்டு போராக பரிணமித்தது. அங்கே கிரேக்கர்களுக்கும் துருக்கியர்களுக்கும் இடையில் உள்நாட்டு போர் மூண்டது. கிரேக்க ஆயுத குழுக்களுக்கு அயல் நாடான கிரேக்கம் ஆதரவளித்தது.
அவர்கள் கிரேக்க தேசியத்தின் பெயரில் துருக்கி மக்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். அந்த உண்மையை மறைக்க முடியாது. ஆனால் அவர்களுடன் சண்டையிட்ட துருக்கி தேசியவாதிகளும் லேசுப்பட்டவர்கள் அல்ல. யுத்தத்தின் முடிவில் துருக்கி தேசியவாத இராணுவத்தின் கையோங்கியதும் அவர்கள் துருக்கியில் இருந்த கிரேக்க மொழி பேசும் மக்களை இனப்படுகொலை செய்தார்கள் அல்லது அவர்களை இனச்சுத்திகரிப்பு செய்து கிரேக்க நாட்டை நோக்கி விரட்டி அடித்தார்கள். எவ்வாறு இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்த காலத்தில் இந்துக்களும் முஸ்லிம்களும் அவரவர் நாடுகளுக்கு விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அதே வரலாறு தான் இங்கேயும் நடந்திருக்கிறது. துருக்கியிலிருந்து கிரேக்க மக்கள் இனச்சுத்திகரிப்பு செய்து வெளியேற்றப்பட்டார்கள். அதே நேரம் கிரேக்க நாட்டிலிருந்து துருக்கி மொழி பேசும் மக்கள் இனச்சுத்திகரிப்பு செய்து வெளியேற்றப்பட்டார்கள். அந்த காலத்தில் நடந்த சம்பவங்களின் விளைவுகளாகத்தான் இன்றைய துருக்கி கிரேக்க நாடுகள் காட்சியளிக்கின்றன. தேசியவாதத்தின் இந்த கறை படைந்த வரலாறு பற்றி இன்றைக்கு யாரும் பேசுவதில்லை. அதற்காக அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்று அர்த்தமல்ல. ஏனென்றால் இதெல்லாம் உணர்வு பூர்வமான விஷயங்கள். இதை பற்றி பேசத் தொடங்கினால் இரண்டு தரப்பிலும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவார்கள். இந்த பக்கத்தில் துருக்கி மக்களை கேட்டால் கிரேக்கர்கள் எங்களை எப்படி இனப்படுகொலை செய்தார்கள், இன சுத்திகரிப்பு செய்தார்கள் என்று அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுகளை சுமத்துவார்கள். மறுபக்கத்தில் கிரேக்கர்களும் அதே மாதிரி துருக்கியர்கள் எவ்வாறு எம்மை இனச்சுத்திகரிப்பு செய்தார்கள், இனப்படுகொலை செய்தார்கள் என்று அவர்களும் குற்றச்சாட்டு சுமத்துவார்கள். உண்மையில் மதத்தாலும் மொழியாலும் இரண்டு வேறுபட்ட இனங்களாக காட்சி அளிக்கும் இந்த மக்கள் உண்மையில் பூர்வீகத்தில் ஒரே மரபினத்திலிருந்து வந்த ஒரே இன மக்களாக இருக்கலாம். அதற்கு ஆதாரமாக இன்றைக்கும் ஒரே மாதிரியான கலாச்சாரம், ஒரே மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் என்பன காணப்படுகின்றன. இதை கிரேக்கம், துருக்கி இரண்டு நாடுகளுக்கும் சுற்றுலா பயணிகளாக செல்பவர்கள் அவதானிக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் முரண்பாடு மாதிரித்தான் இந்த துருக்கி கிரேக்க முரண்பாடுகளும் சந்ததி சந்ததியாக கடத்தப்பட்டு வருகின்றன. அரசியல் அரங்கிலும் என் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் கூட எதிரி நாட்டுக்கு எதிரான வீராவேச வசனங்கள் கூறுவதெல்லாம் சாதாரணமான விஷயம். துருக்கி கிரேக்கம் மீது படையெடுக்குமா, கிரேக்கம் துருக்கி மீது படையெடுக்குமா என்பன போன்ற கதையாடல்களும் அங்கே கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இரண்டு நாடுகளும் நேட்டோவில் அங்கம் வகிக்கின்றன என்பது ஒரு வேடிக்கையான விஷயம். நீண்ட காலமாக துருக்கி ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்வதற்கு கடும் முயற்சி செய்து வந்தது. இப்பொழுது அந்த கோரிக்கையை கைவிட்டு விட்டார்கள்.